அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரத்துல 3வது வசனம். இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்தப்படி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து. இந்த காரியத்துல முதலாவது நம்ம என்ன கேட்போம்னா, நல்ல விசுவாசத்துல இருப்போம். அந்த விசுவாசத்துல ஜெபத்திலே நம்ம வைப்போம். தேவனே, உம்முடைய சித்தத்தை அதன்படி என்னை நடத்துங்க, உங்க சித்தத்தை நான் அறிந்து கொள்ளணும், உங்க சித்தத்தின்படி நான் நடக்கணும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் முதலாவது அவர் என்ன சொல்கிறார் என்றால், அவருடைய சித்தம் அடிப்படையான தேவன் நம் மீது வைத்திருக்கிற, ஒவ்வொரு மீதும் வைத்திருக்கிற அவருடைய சித்தமே பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே. அப்போ பார்த்தீங்கன்னா, நாம் இதை விண்ணப்பிக்கிறோம். நம்மிடத்தில் அவர் கேட்பது, நம்மிடத்தில் ஏதோ ஒரு காரியம் உண்டு, பரிசுத்தத்துக்கு குலைச்சலாக நம்முடைய எல்லா விசுவாசத்தில் எல்லாமே இருக்கும். ஆனால் அவருடைய காண்கிற நீதியின் பார்வையில பார்த்தீங்கன்னா, நாம் ஏதோ பரிசுத்தத்தில் ஏதாவது ஒரு குறை நம்மிடத்தில் உண்டாகும். இந்த குறைகள் வைத்து கொண்டுதான் நாம் தேவனிடத்தில் கேட்போம், உன் சித்தத்தை நிறைவேற்ற என்னை எடுத்து பயன்படுத்தும், உன் சித்தத்தை நான் நிறைவேற்றணும். ஆனால் இங்கே அவர் பார்த்தீங்கன்னா, பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே அவர் தேவனுடைய சித்தமா இருக்கணும். அப்ப பார்த்தீங்கன்னா என்ன பரிசுத்தம் என்றால், ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் இந்த மூன்றிலும் உள்ள நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக, என்ன ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்தில, இந்த மூன்றிலும் ஒன்றிலும் தவறி சத்தியத்திற்கு விலகி நாம் நடக்கிறது. அங்க பார்த்தீங்கன்னா தேவனுடைய பார்வையில அது பரிசுத்தத்துக்கு குலைச்சலா இருக்கும். இதுல முக்கியமான ஒரு காரியம் என்ன பார்த்தீங்கன்னா, முதலா நிற்கிறது. அதே வசனத்துல, அந்தப்படி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாம் சரி, நீங்க சொல்றீங்க தேவனே உம்முடைய சித்தத்திற்கு படி நான் நிறைவேற்றணுன்றீங்க, எல்லாம் சரி. ஆனால் முதல்ல அது ஒரு சிறிய காரியம் இருக்கு. அது என்னன்னா, இந்த வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து, இது வேற ஒன்றும் இல்லைங்க, உலகத்தை சார்ந்து உலகத்துக்குண்டான இச்சை. நம்ம எதை உலகத்துக்குள்ளதை நம்ம ஆசைப்பட்டாலும், எதை ஆசைப்பட்டாலும் சரி, அதை அவருடைய நீதியின் பார்வையில பார்த்தீங்கன்னா அது என்னவா இருக்குன்னா வேசித்தனமா தான் தெரியுது. நாம உலகத்துக்குண்டான வேசித்தனம் அல்ல, தேவ நீதியின்படி அது வேசித்தனம். காரியம் என்னவென்றால், அந்த பாவமான அந்த உலகத்திலிருந்தான் தேவன் தன்னுடைய குமாரனை கொடுத்துதான், குமாரனோட ரத்தத்தை கொடுத்து தான் நம்மளை மீட்டு இருக்கிறாரு. அப்போ பாவமான நம்ம ஒரு வார்த்தையில நம்ம சொல்லிடுவோம், ஒரே வார்த்தை சொல்றோம் பாவம் என்று. ஆனால் அதுக்குரிய கிரிகைகள் எவ்வாறு இருந்தது என்று ஆதியிலே தேவன் சிருஷ்டித்த தேவன் இந்த உலகத்தை அவ்வளவு பரிசுத்தமாக தான் சிருஷ்டித்தார். அது எவ்வளவு அந்த பரிசுத்தத்தை குலைச்சலாக்குனது அது தேவனுக்கு தெரியும். அந்த தேவன் அதனாலதான் சொல்றாரு, அதை பேசி மார்க்கும் அருவருக்க கூடியதாக இந்த உலகத்துடைய கிரிகைகள் இருக்கு. அந்த உலகத்துடைய கிரிகையிலிருந்து நீங்க விலகிருங்க. இச்சையானது அதை பார்த்தீங்கன்னா, மனைவி மீது நீ அன்பு செலுத்து. அந்த அன்பு முதலாவது என்னிடத்தில் தொடங்கணும். நீ பிள்ளைகள் மேல அன்பு செலுத்து, அது நான் உனக்கு கொடுத்தது. ஆனா அதற்கு முன்பாக என்னில் நீ என்னை முன்பாக வை. உன் பிள்ளைகள் மீது வைத்திருக்கிற அன்பை காட்டிலும் முதல் அன்பு என்னிடத்தில் உண்டாகணும். இப்படி சகல காரியத்திலும் தேவனை முன் வைக்கணும். இந்த காரியத்தில் அவர் ஒன்றே ஒன்று, நாம் எல்லோரும் பரிசுத்தமானதான், எல்லோரும் பரிசுத்தமானவர்கள் தான். எல்லாரையும் அவர் பரிசுத்தமாக்கினாரு, நம்மளை நீதிமான் ஆக்கினாரு, எல்லாம் உண்டு. ஆனாலும் இந்த வேசித்தனமான உலகத்துக்குடைய இச்சையான காரியங்கள் தான் தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்றுவதற்கு தடையாக இருக்கிற காரியம். அதனால பார்த்தீங்கன்னா இதிலிருந்து நம்ம எப்படி விலகலாம்? எனக்கு இந்த இச்சையான காரியத்திலிருந்து நான் ஏதோ ஒன்று அறியாமல் இந்த இச்சை எனக்கு உண்டாக்குதே. எல்லார் மனுஷனுக்கும் இருக்கும், உலகத்தை சார்ந்த எல்லாருக்கும் அந்த இச்சையை நம்மளை அறியாமல் ஒரு இச்சையில நம்ம அன்பு செலுத்துவோம். யார் மீதாவது அன்பு செலுத்துவோம். நம்ம பெரியவங்களா இருந்தால் நம்ம பேர பிள்ளைங்க மேல அன்பு செலுத்துவோம். அது தப்பே கிடையாது. அது தேவன் கொடுத்த கனி, தப்பே கிடையாது. ஆனால் அங்கு முன்பாக செலுத்த வேண்டிய அன்பு தேவன், அதற்கு பின்புதான் நம்ம பேர பிள்ளைங்களை பார்க்க போறோம்ட்டு நம்ம வேக வேகமாக ஆசையாக இருப்போம். ஆனால் தேவனுக்கு அனுதினமும் நம்ம அவர் கொடுக்குற அந்த நேரத்தை கூட அனுதினமும் அவருக்கு கொடுக்குற ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தை தான் நம்ம பேர பிள்ளைங்களை சந்திக்கிறதா இருக்கும். உடனே அந்த தேவனுக்கு கொடுக்க போகிற அந்த நேரத்தை கூட நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளுடைய அந்த பிள்ளைகளை பார்க்க வேண்டிய அந்த ஆசையை நம்ம போகும்போது தான் இதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா இச்சை என்கிறார். இச்சை என்று சொல்வது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தில் நீங்கள் பரிசுத்தமாக உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இது தாங்க இதுக்குள்ள காரியம். நாம் எதையும் ஆசைப்படக்கூடாதுன்னு இல்லை, படலாம். ஆனால் தேவன் சித்தம் கொண்டு அந்த ஆசையா இருக்கணும். இந்த ஆசை பார்த்தீங்கன்னா தேவன் மீது நாம் சித்தத்திற்கு வேண்டி நாம் ஜெபம் பண்றவங்க கண்டிப்பா அந்த உலக இச்சைக்கான எண்ணங்கள் நம்மிடத்தில் வரவே வராது. அதனால தான் தேவனை பற்றி கொண்டு உலகத்துக்குடைய காரியத்திலும் இருந்தோம் என்றால் நாம பரிசுத்தமாவலாக்கு அந்த காரியத்தை நமக்கு அது தடையாக இருக்கும். அதான் இந்த நாள் உள்ள காரியம். இந்த நாளுக்காகவும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தும் இந்த காரியத்திற்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் எல்லாவற்றும் எல்லாவற்றிலும் மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.